Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸான இந்த அதிரச ரெசிபி தான் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குங்க. இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டியது அந்த அரிசியோட பதமும் பாகு பதம் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டோம்னா எல்லாராலையும் ரொம்பவே ஈஸியாக நம்ம இந்த அதிரசத்தை செஞ்சிடலாம். வாங்க, எந்த அளவுக்கு சிம்பிளாக இந்த அதிரசத்தை செய்யலான்றதை நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம அதிரசத்துக்காக பச்சரிசியை ஊற வைக்கணும். நான் இன்னைக்கு 2 கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்மளுடைய மெஷர்மெண்ட் கப்பு இருக்கு இல்லையா, இந்த கப்புக்கு 2 கப்பு, அதாவது 400 கிராம் அளவுக்கு நல்லா கழுவி இதை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டுங்க. இப்போ பாருங்க, அரிசி நல்லா 2 மணி நேரத்துக்கு ஊறிடுச்சு. இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடுறேன். தண்ணியே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணணும். பாருங்க, அரிசி வந்து நல்லா தண்ணியே இல்லாமல் நல்லா வடிச்சிட்டோம். ஆனால் ஈரப்பதம் இருக்க தான் செய்யணும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை வடிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் பிறுபிறுன்னு நம்ம அரைக்கணும். இப்போ பாருங்க, மாவை இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இந்த மாவை நம்ம சலிக்க போகிறோம். கொஞ்சம் ஹோல் பெருசாக இருக்கிற சலடையாக பார்த்து நீங்கள் சலிச்சுக்கோங்க. எப்பவுமே இந்த அதிரசத்துக்கு பச்சரிசி மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பிறுபிறுன்னு இருக்கணும். அதுக்காக தான் ஓட்டை அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சலடையை எடுத்து நம்ம வந்து சலிச்சுக்கணும். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் சலிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா அரிசியும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். மாவு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பக்குவமாக வந்துருச்சு அப்படின்னு. இப்போது இந்த மாவை நான் நல்லா அமுக்கிறேன். எந்த அளவுக்கு அது ஈரப்பதம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த அளவுக்கு அதோட பதம் இருக்கணும். ரொம்பவும் நீங்கள் காய விட்டு அரைச்சிங்கன்னா நம்மளுடைய அதிரசம் வந்து ஒழுங்காக வராது. ஸோ மாவு ஊற வைக்கிறதுலேருந்து அதை வடிகட்டி அதுக்கப்புறம் அரைக்கிறதுலேருந்து அதிரசத்துக்கு மட்டும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணால் மட்டும்தான் பக்குவமாக வரும். சின்ன சின்ன விஷயந்தாங்க, இதை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அதிரசம் சூப்பராக வந்துடும். இப்போ இதை வந்து அப்படியே நீங்கள் பிளேட்டை வச்சு மூடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மேலாப்பில் இருக்கிற மாவு காஞ்சிரும். அதனால நல்ல ஒரு வெள்ளை துணியை கொஞ்சம் நல்லா ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை மூடி வச்சுருங்க.
அதுக்கு மேலே ஒரு தட்டை வச்சுருங்க. இது எதுக்குன்னா ரொம்ப நேரம் இல்லைங்க, நம்ம பாகு காய்க்க போகிறோம் இல்லையா, அந்த டைம் வரைக்கும் தான் இது வந்து காயாமல் இருக்கணும். பச்சரிசி மாவுனால எப்போவுமே சீக்கிரமாக காஞ்சிரும். அதுக்காக தான் ஈர துணியை போட்டு மூடி வைப்பாங்க. சரிங்களா? இப்போ நான் வெல்லம் எடுத்திருக்கேங்க. இந்த வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 250 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது இந்த கப்புக்கு 2 கப்பு அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சோமா, அதே இந்த கப்பில் நான் ஒரு கப்பு முழுசாக வெல்லம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதோட 1/4 கப்பு அளவுக்கு மட்டும் ரெண்டாவது வெல்லம் சேர்த்துருக்கேன். மொத்தமாக 250 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இதில் குப்பை தூசி எல்லாம் இருக்கும் இல்லையா, பேப்பர்லாம், அதெல்லாம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாகு காய்ச்சிக்கலாம். பாருங்கள், 1/4 கப்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். இப்போ இது நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி அகலமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பாகு காய்க்க போகிறோம். வெல்லத்தை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். தூசி பேப்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வெல்லத்தில் அப்படியே எல்லாமே ஃபில்டரில் வந்துடும். இப்போ பாருங்க, நம்மளுடைய பாகு வந்து நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம்லேருந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக கிண்ட ஆரம்பிக்கணும். எப்போ வேணாலும் நம்மளுக்கு அந்த பாகோட பக்குவம் வந்துடும். இப்போது ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலேயே நம்மளுக்கு இப்படி கொதிச்சுட்டு இருக்கு இந்த வெல்லம். நம்ம செக் பண்ணிடலாமா? ஒரு பிளேட்டில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அது வந்து அப்படியே தண்ணியில் கரையுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது இதோட அடுத்த பக்கம் தான். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கட்டியாகணும். விடாமல் நீங்கள் செஞ்சுட்டே இருங்க, இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப முருகிடும். இப்போ அடுத்த 2 நிமிஷமாக நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கேன். இப்போ மறுபடியும் செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, கட்டியாக விழுகுதா? இது நம்மளுக்கு எடுக்கும் போதும் நல்லா சேர்ந்து வந்துடணும், ரொம்பவும் கட்டியாக கூடாது. பார்த்தீங்களா, கரெக்டான பக்குவமாக இப்படி இழுக்க வருது. இதை உருட்ட உருட்ட நம்மளுக்கு நல்லா கட்டியாக வரணும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? இவ்வளோ அழகாக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, பதம் வந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து நான் ஸ்பூன் ஏலக்காய் தூளும் 1/2 டீஸ்பூன் சுக்கு பவுடரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஸ்டவ்வு வந்து பதம் வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம் மாவோட. வாங்க, இப்போ நம்மளுடைய அதிரசம் மாவை எடுத்துக்கலாம். இதில் அப்படியே நீங்கள் வந்து நம்மளுடைய பாகை ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து சேர்க்கணும். ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு பாதி மாவு நம்ம சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாவை நம்ம சேர்த்துட்டு வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் மொத்தமும் ஒரே தான் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெல்லத்தை ஊற்றணும். இந்த மாதிரி இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நான் இதில் இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஆள் மாவு போட ஒரு ஆள் சேர்க்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒருத்தராக பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக தானேங்க நீங்கள் பண்ணணும். இப்போ நான் எல்லா மாவையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ மறுபடியும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்து நம்ம கிண்ட ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா பக்குவமாக வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக பக்குவமாக வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி நம்மளுக்கு இப்படி அதுவே தன்னை போல் விழணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்க்குறேன். ஏன்னா மேலே காயாமல் இருக்கணுங்க, அதுக்காக தான் நம்ம நெய் சேர்க்குறோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க மேலாப்பில் எல்லா இடத்துலையுமே. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும். மறுநாள் காலைல நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒன் டே ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம அதிரச மாவு எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, நல்லா பக்குவமாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், மாவை நல்லா பக்குவமாக வந்துருச்சுங்க. சூப்பராக வந்துருச்சு. நமக்கு இந்த பக்குவத்தில் நமக்கு இருக்கணும். இப்போ தட்டி போடும்போது சூப்பராக வந்துடும். வாங்க நம்ம எப்படி போடலாம் பார்க்கலாமா? பாருங்கள், நம்ம இந்த மாதிரி கையில் நல்லா எண்ணெய் வச்சுட்டு உள்ளங்கையில் எண்ணெய் வச்சுக்கோங்க. குட்டியாக இந்த மாதிரி உருண்டை. நான் எப்பவுமே இந்த சைஸ் தான் மாவு எடுப்பேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படி எவ்வளோ பெருசாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க, சூப்பராக உங்களுக்கு வந்துடும். இதை அப்படியே எண்ணெயில் போட்டுடலாமா? இப்போ பாருங்கள், நான் ரெண்டாவது போடுறதுக்குள்ளேயே முதல்ல நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? டக்குன்னு வெந்துடும். ஏற்கனவே வந்து நம்ம பாகு காய்ச்சி அந்த மாவு வந்து அந்த சர்க்கரை பாகுலேயே வெந்துடும். ஸோ அப்போது நம்ம இதை வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. கரெக்டான அந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். உள்ளே நம்ம கரெக்டாக பக்குவமாக வெந்துடும். முக்கியமாக அதிரசத்துக்கு நம்ம எப்போவுமே ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறதாங்க நல்லது. ஒரு அதிரசம் போட்டு சுட்டு எடுத்ததுக்கப்புறம் அடுத்தது போடுங்க. இப்போ என்னால் பாருங்கள், அட் அ டைமில் 2 அதிரசம் போட முடியும், அவ்வளோதான். இப்போ எங்கள் அம்மா எங்கள் பாட்டினா ஒரே டைம்லேயே 3-4 அதிரசம் தட்டி போட்டுருவாங்க. ஸோ அவங்க நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for watching.